ஓகே, அடுத்து பாட போவது சந்திர ராணி.
ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை கண்ணா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை கண்ணா. இல்லை கோவிந்தா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வேங்கடேசன் இருக்க, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. திரையின்றி நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா திரையின்றி நிற்கின்றாய் கண்ணா. மறைபோதும் ஞானி மட்டுமே காண்பாய், திரையில் நிற்கின்றாய் கண்ணா. மறைதோறும் ஞானி மட்டுமே காண்பாய். என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கண்ணாகி நிற்கின்ற வரதா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா.
கலினாலே இறங்கி கலிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. கலினாலே இறங்கி கலிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, மறக்காத மலையப்பா, மாவில மறக்காத மலையப்பா, நீரும் ஏதும் நினைக்கும் கருணை கடலன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கே, என்றும் இருந்திட ஏது குறை எனக்கே. ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.
அருமையா பாடுங்க. Very good, very good.
கண்ணில் தெரிகின்ற வானம் கைகளில் வராதோ, கண்ணில் தெரிகின்ற மேகம் தொட்டு தழுவாதோ, கண்ணில் தெரிகின்ற வானம் கைகளில் வராதோ, கண்ணில் தெரிகின்ற மேகம் தொட்டு தழுவாதோ, கட்டி அணைக்கின்ற மேனி பட்டணி கொள்ளாதோ, கட்டி அணைக்கின்ற மேனி பட்டணி கொள்ளாதோ.
<clears throat>
பொன்னழகு பெண்முகத்தில் கண் விழுந்தால் என்னாகும்? பொன்னழகு பொன்முகத்தில் கண் விழுந்தால் என்னாகும்? பொன்னாகும் பூவாகும் தள்ளாடும். செங்கனி மங்கையர் மீது செவ்வரி வண்டாடும். செங்கனி மங்கையர் மீது செவ்வரி வண்டாடும்.
சிவந்த மலர்கள் சிரிக்கும் அழகு நினைவில் எங்களை சிந்தும்.
கொடுக்கும் கரங்கள் துடிக்க துடிக்க எடுத்து முடிக்க சொல்லும். மலர் கிள்ளலாம் கையில் அள்ளலாம் கதை சொல்லலாம் வண்ண கண்ணமெல்லாம் இன்னும் என்ன வந்து விடு சொல்லிவிடு சொல்லிவிடு. செங்கனி மங்கையர் மீது சவரி வண்டாடும். செங்கனி மங்கையர் மீது சவரி வண்டாடும்.
அருவி விழுந்து நதியில் நடந்து கடலில் கலந்ததென்ன?
பருவம் மலர்ந்து மடியில் விழுந்து பழகும் கதையை சொல்ல
நதி வந்தது
கடல் கொண்டது
சுவை கண்டது
என்ன சொந்தம் இது?
கொஞ்சம் வரும் வஞ்சியரின் நெஞ்சமிது. ஆட வந்தேன் வேடியே, ஆடிவிட்டேன் மனதில்.
ஆடுவதை காண வந்தேன் ஆட வைத்தேன் உன் மனதை. தெரிகின்ற வானம் கைகளில் வராதோ, துள்ளித் திரிகின்ற மேகம் தொட்டு தழுவாதோ, கட்டி அணைக்கின்ற மேனி பட்டழி கொள்ளாதோ, கட்டி அணைக்கின்ற மேனி பட்டழி கொள்ளாதோ. ம் நன்றி ஐயா.
அடுத்து அசத்த போவது இசைக்கலை மாமணி சந்திர ராணி.
ஓகே.
அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. இதயம் மேவிய காதலினால் ஏங்கிடும் அல்லிய பாரா, இதயம் மேவிய காதலினால் ஏங்கிடும் அல்லிய பாரா. புதுமலர்வீணை வாடிவிடாமல், புதுமலர்வீணை வாடிவிடாமல் புன்னகை வீசி ஆறுதல் கூற அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. மனதில் ஆசையை ஊட்டிய பின்னே மறைந்தே ஓடிடலாமா? மனதில் ஆசையை ஊட்டிய பின்னே மறைந்தே ஓடிடலாமா? இனிமை நினைவும் இளமை வளமும், இனிமை நினைவும் இளமை வளமும் கனவாய் கதையாய் முடியும் முன்னே அருகில் வராததேனோ, வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, வராததேனோ. நன்றி.
ஓகே ராஜகுலன்.
ஓகே, நன்றி.
சிரித்தாலும் போதுமே செவ்வானம் தோன்றுமே.
பார்த்தாலும் போதுமே பலச்சாறு ஊருமே.
சிரித்தாலும் போதுமே வானம் தோன்றுமே.
பார்த்தாலும் போதுமே பலச்சாறு ஊருமே.
சிரித்தாலும் போதுமே.
இனித்தாலும் போதுமே
நிலை மாறி போகுமே
அணைத்தாலும் போதுமே.
அலை பாயும் நெஞ்சமே.
நினைத்தாலும் போதுமே
நிலை மாறி போகுமே
அணைத்தாலும் போதுமே.
அலை பாயும் நெஞ்சமே. சிரித்தாலும் போதுமே
செவ்வானம் தோன்றுமே
பார்த்தாலும் போதுமே.
பலச்சாறு ஊருமே. சிரித்தாலும் போதுமே.
சிரித்தாலும் போதுமே.
என் இல்லாத ஏட்டிலே,
எழுதாத பாட்டிலே,
சொல்லாத சொல்லிலே,
சுவையாகும் காதலே.
இல்லாத ஏட்டிலே,
எழுதாத பாட்டிலே,
சொல்லாத சொல்லிலே,
சுவையாகும் காதலே. சிரித்தாலும் போதுமே,
செவ்வானம் தோன்றுமே,
பார்த்தாலும் போதுமே,
பழச்சாறு ஊருமே.
அருமையா பாடினேன்.
நன்றி.
Very good, very good, very good. அசத்த போவது சிவா சிவா.
காட்டுக்குருவி ஒண்ணு காத்தாட போகுதுன்னு, நாட்டுக்குருவி ஒண்ணு நடை பார்த்து ஏங்குதடி. மனத்தில் உறவும் உண்டு, வண்டியிலே இடமும் உண்டு. வாயாடி கன்னியம்மா வாடியம்மா வாடி. ஹே வள்ளிமலை மான் குட்டி எங்கே போறே, வந்திருக்கும் வேலன பார்க்க போறே, வந்திருக்கும் வேலன பார்க்க போறே. கொல்லிமலை தேன் சிட்டு எங்கே போறே, கொல்லிமலை தேன் சிட்டு எங்கே போறே, கொஞ்சம் வரும் குமரன கூட போறே, கொஞ்சம் வரும் குமரன கூட போறே. ஆ அத்திரி மாட்டு கத்திரி பிஞ்சு ஐசல கல்லக்காடி, அத்திரி மாட்டு கத்திரி பிஞ்சு ஐசல கல்லக்காடி, ஆளும் மூக்கும் கண்ணும் பார்த்தான் ஐது பக்க பக்கடி. ஈ ஹே வள்ளிமலை மான்குட்டி எங்கே போறே, வந்திருக்கும் வேலன பார்க்க போறே. செவ்வந்தி பூச்செண்டு தெம்மாங்கு பாடி, தென்னை இளமேனியை சீலையில் மூடி, செவ்வந்தி பூச்செண்டு தெம்மாங்கு பாடி, தென்னை இளமேனியை சீலையில் மூடி, ஜவ்வாது பொட்டு வச்சு தாளம்பு கட்டு வச்சு, ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ ஜவ்வாது பொட்டு வச்சு தாளம்பு கட்டு வச்சு தத்தி தத்தி தள்ளாடி போனது என்னடி, இப்போ தட்டு வண்டி பல்லாக்கு வேகம் என்னடி. வள்ளிமலை மான்குட்டி எங்கே போறேன், வந்திருக்கும் வேலனை பார்க்க போறேன். மூக்குத்தி மேலொரு முன்னூறு மின்னல், முந்தானை போடுது ஆயிரம் பின்னல். ரோஜா பூ கட்டம் கட்டி ராஜா தீ பட்டம் கட்டி ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ ஹை. ரோஜா பூ கட்டம் கட்டி ராஜா தீ பட்டம் கட்டி வட்ட வட்ட பந்தாட போனதென்னடி, இப்ப திட்டமிட்டு பின்னாலே வந்ததென்னடி. ஹ திரிமாட்டு கத்திரி பிஞ்சு ஐசல கல்லக்காடி, ஆளும் மூக்கும் கண்ணும் பார்த்தான் ஐசு பக்கா பக்காடி. ஈ ஏ ஹே ஹே வள்ளிமலை மான்குட்டி எங்கே போறேன், வந்திருக்கும் வேலன பார்க்க போறேன், வந்திருக்கும் வேலன பார்க்க போறேன். நன்றி.
Very good, very good.
எல்லோருக்கும் வணக்கம்.
மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு, மலரும் மலரும் புது தாளம் போட்டு, புதுசா புதுசா அதை காதில் கேட்டு, குழுவாய் துடித்தா இந்த மின்னல் கேட்டு. ஆ, மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு, மலரும் மலரும் புது தாளம் போட்டு.
உள்ளத்தை உன் கையில் அள்ளி தந்தேனே, நான் வாங்கும் மூச்செல்லாம் என்றும் நீதானே.
ஆத்தோரம் பொங்கிடும் தென்னஞ்சிட்டுத்தான் அங்கே பாபாசலாம் மச்சம் விட்டுத்தான். இந்த
இளஞ்சிட்டு உன்னை விட்டு இனி எங்கும் போகாது. இரு உள்ளம் புது வெள்ளம் அணை போட்டால் தாங்காது.
ஆ மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு மலரும் மலரும் புது தாளம் போட்டு புதுசா புதுசா அதை காதில் கேட்டு புழுவாய் துடித்தாள் இந்த மின்னல் கீற்று.
ஆ, மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு, மலரும் மலரும் புது தாளம் போட்டு.
ஆத்தோரம் பொங்கிடும் கண்ணீர் உன்னாலே.
ராசாவே நானும் தான் கண்கள் மூடலே.
ஓ அன்பே உன் ஞாபகம் வாழும் என்னோடு.
ஒன்றல்ல ஆயிரம் ஜென்மம் உன்னோடு.
ஒரு சொந்தம் ஒரு பந்தம் இரு ஜீவன் ஒன்றாகும்.
இளங்கனே உன்னை என்னே உயிர் காதல் பண்பாடும்.
ஆ மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு
மலரும் மலரும் புது தாளம் போட்டு,
புதுசா புதுசா அதை காதில் கேட்டு
புழுவாய் துடித்தா இந்த மின்னல் கீற்று. ஆ, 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 ஆ.
நன்றி.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.